வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மீனாட்சி திருக்கல்யாணம் அன்று தீர்க்க சுமங்கலி வரம் பெற மீனாட்சி அம்மனை எவ்வாறு வழிபட வேண்டும் மற்றும் தாலி கயிறு மாற்றுவதற்கான உகந்த நேரத்தை பற்றியும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். மதுரை மாநகரில் நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். சொக்கநாதர் மீனாட்சி திருமண நிகழ்வின் போது ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய இல்லற வாழ்க்கை நன்றாக தொடர வேண்டும் என்றும், சொக்கநாதருடன் மீனாட்சி அம்மன் எவ்வாறு மகிழ்ச்சியாக வாழ்கின்றாரோ அதே போல தன் கணவரும் தானும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ மீனாட்சி அம்மன் அருள வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் அற்புதமான இந்த நாள் மீனாட்சி திருக்கல்யாண நாளாகும். நாம் மீனாட்சி அம்மனிடம் எது வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அடுத்த முறை தரிசிப்பதற்குள் மீனாட்சி அம்மன் கட்டாயமாக அதை கொடுப்பார். சொக்கநாதர் மீது மீனாட்சி கொண்டிருந்த ஈர்ப்பு, பரிவு, அன்பு மற்றும் பாசம் என்பது ஒவ்வொரு பெண்ணும் கற்றுக்கொள்ள வேண்டிய இல்லற மாண்பு ஆகும். அம்பிகையும் சொக்கநாதரும் இணைந்து திருவிழா கோலம் காணக்கூடிய சித்திரை விழாவில் முக்கியமான நாளாக விளங்கும் திருக்கல்யாண நிகழ்வு அன்று நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்கவும் இன்பமான வாழ்க்கை அமைந்திடவும் மீனாட்சியை உள்ளன்போடு வணங்குவதற்கு உகந்த நாள் இந்த திருக்கல்யாண நாளாகும். நம்முடைய குடும்பத்திற்குள் ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷமான சூழல் இல்லை என்றால் குடும்ப தலைவிகள் திருக்கல்யாண நாளில் மீனாட்சி அம்மனை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். அடுத்து நாம் இந்த வருடம் மீனாட்சி திருக்கல்யாணம் வரும் தேதி மற்றும் திருக்கல்யாண நேரம் ஆகியவற்றை பார்க்கலாம். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நாளை, அதாவது மே மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று நடக்கவிருக்கின்றது. அன்று திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறும் நேரம் காலை எட்டு முப்பத்தைந்து மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் நடைபெறும். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நிகழ்வின் போது பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது விசேஷமானது. அவ்வாறு தாலி கயிறு மாற்ற விரும்பும் பெண்கள் காலையிலே பழைய கயிற்றில் உள்ள திருமாங்கல்யத்தை எடுத்து கழுவி சுத்தம் செய்து அதனை புது கயிற்றுக்கு மாற்றி தயாராக வைக்கவும். இதில் நாம் அவசரம் காட்ட வேண்டாம். ஏனென்றால் தாலி கயிற்றில் உள்ள மாங்கல்யத்தை வரிசையாக எடுத்து மீண்டும் கோர்ப்பது எளிதான காரியம் அல்ல. அதன் பிறகு மீனாட்சி அம்மனின் படத்திற்கு முன்பாக திருமாங்கல்யத்தை வைக்கவும். அன்று பெரும்பாலான தொலைக்காட்சிகளில் திருக்கல்யாண நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் நிலையில் காலை எட்டு முப்பத்தைந்து மணி முதல் எட்டு ஐம்பத்தொன்பது மணிக்குள் உட்பட்டு தங்களது கணவரை உங்கள் கழுத்தில் புதிய கயிறு கட்ட சொல்லுங்கள். கணவர் வீட்டில் இல்லை என்றால் நீங்களே கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். இதனால் மீனாட்சியின் அனுகிரகத்தை பெற்று மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை தொடரும். அதன் பிறகு மீனாட்சி அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் கொண்டு நிவேதனம் செய்து குறைந்தபட்சம் இருவருக்கு அந்த உணவை தானம் செய்யுங்கள். இறுதியாக நாம் மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போது நம்முடைய தாலி கயிற்றை மாற்றுவதால் கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். மதுரை மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போது தாலி மாற்றுவது வழக்கம். அவ்வாறு மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போது நாம் தாலி மாற்றிக்கொண்டால் நம்முடைய மாங்கல்யம் பலம் பெறும். இது மங்களகரமான நாள் என்பதால் அன்று தாலி மாற்றிக்கொள்வதன் மூலம் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஆகையால் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நிகழ்வின் போது நீங்களும் மேற்கூறிய நல்ல நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை மற்றும் தீர்க்க சுமங்கலி வரம் பெற வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.